ஏன்டா உனக்குலாம் அறிவுமை இருக்காடா உனக்கு? ஏன் அப்ப நான் என் பேக் எல்லாத்தையும் நான் வந்து செக் பண்ணுமா இல்லையாடா?
உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
புள்ளையாவே மாறிட்டேன் மாமா. எப்படி இருக்க முடியா? சும்மா கிளு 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 கிளுன்னு இருக்கடா. எப்படி இருக்க மாமா? எஸ் தர மாமா, நான் எங்க இருக்கேன்னு கண்டுபிடி பாப்பா. இங்க வார், இது என்ன ஊரு?
ஆசனூர்.
ஆசனூர். நம்ம வந்து திருமங்கலம். இது என்ன ஊரு?
ஆசனூர்.
ஆசனூர் இருக்குடா. சத்தியாமங்கலத்துல இருக்கேன் மாமா. நான் சத்தியமங்கலம் ஆசனூர்ல இருக்கேன் மாமா. நீ என்னைய எங்க கண்டுபிடிச்சாலும் என்னை வந்து கண்டே பிடிக்க முடியாது. நானே பிளாஸ் அது என்ன பிளேஸ் சொன்னா மட்டும்தான் நீ கண்டுபிடிக்க முடியும். சரியா? இங்க பாரு, சுத்தி பாருங்க, சுத்தி பாருங்க, காட்டேஜ் சுத்தி பாருங்க, பசங்க தான் இருக்கானுங்க, வேற யாருமே கிடையாது.
பசங்களா இருப்பாங்க,
ஆசனூரை சுத்தி பாரு மாமா. நீ அங்க இருந்து நீ வரங்குள்ள நான் ஓடியா பெரிய வேற ஊருக்கு. சரியா? நீ எப்படி வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்க. என்ன ஓகேவா? இங்க பாருங்க, நான் ஒரு ஆம்பளை புள்ளையாவே மாறிட்டேன் மாமா. எப்படி இருக்க முடியா? சும்மா கிளு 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 கிளுன்னு இருக்கனா? எப்படி இருக்க மாமா? இங்க சின்னத்தர, உனக்கு இவ்வளவுதான். நீ நான் ஒருத்த அடிச்சாலோ திட்டினாலோ நான் பறந்துருவேன், சிட்டுக்குருவி மாதிரி பறக்குன்னு பறந்துருவேன். அதனால வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க நீ, புரியுதா இல்லையா? ஆ என்னடா சொல்ற?
ஆமா.
ஏய் இந்தடா, ஏய் இங்க வாடா இங்க. அடுத்து நான் ஏதாவது ஊருக்கு போறேன், ஆனா எங்க மாமாட்ட மட்டும் சொல்லக்கூடாது, சரியா?
ஆ எந்த ஊருக்கு?
இன்னைக்கு நான் உங்க கூட வந்திருக்கேன், சரியா?
ம்
புரியுதா இல்லையாடா? புரியுதா இல்லையாடா?
புரியுது.
தப்பு பண்ண மாதிரியே பின்னாடி நிக்கிறிய. அவனுக்கு படுறதுக்கு அளவுக்கு தானே, சந்தேகப்படுற அளவுக்கு தானே நீ இருக்கிற.
அக்கா, என்னக்கா தவி பார்த்து மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுற?
அப்புறம் டீசெண்டாக இருக்கணும்ல.
அதான் தலையெல்லாம் நான் சீவிட்டு இருக்கேன்.
ஆ இப்போ நான் யாருக்கு பேசிட்டு இருக்கேன்? எங்கள் மாமாவுக்கு பேசிட்டு இருக்கேன்.
மாம்
டாபர் மாமா,
அடா பாவிகளா.
ஏ டாப்ரே.
தலைவரே வணக்கம் தலைவரே.
நீ என்னடா போடாக்கிட்டு நானே அடி வாங்கிட்டு ஓடி வந்திருக்கிறேன்.
சகல மாதிரி பாருங்க தலைவரே.
ஆ அதான் பாரு.
வணக்கம் தலைவரேவா.
டேய் போடா, நீ எல்லாம் ஒரு அடி அவர்கிட்ட வாங்கி பார்த்தா தான் தெரியும். ம்
தூக்கி அடிக்கிறாராக்கா?
ஆ சொல்லி அடிப்பாரடா அடிச்சு.
தூக்கி அடிக்கிறாரா?
இதில் அட்டை பூச்சிலாம் நிறையா இருக்குதான், அதனால ஷூலாம் பார்த்து போடுங்கப்பா.
இங்க இருக்கு.
டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் போனா யானை பார்க்கலாம்.
ஏ வாடா வாடா, ஏ வாடா பார்க்கலாம். எடுத்து வைங்கடா, கையில எல்லாமே புடிச்சுக்கிட்டே அலையுறீங்க.
ஏடா டேய், கையில புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
போனை வச்சுக்கிட்டு
எப்ப இருக்கு வாங்கடா.
போங்கடா, எடுத்து வைங்கடா, போங்கடா. என்னோட பேக்ல கார்ல தான்டா இருக்கு, நான் எடுத்துட்டு வரல தானே இதுல.
உங்க பேக்கர் வேகத்துல அடிச்சு
பேக்கு மேல போய்க்கா கீழே வந்துருச்சு, மேல போய் கீழே வந்துருச்சு.
மேக்கப் செட்டு பறந்துட்டு விழுகுது. ஜிப் ஓப்பன்ல தான் இருந்துச்சுங்க. அத்தனையும் மேல அடிச்சு குப்புற கீழே வந்து விழுகுது.
அண்ணன் தான் ஓட்டுனா இருக்கும்.
ஏன்டா உனக்குலாம் அறிவுமை இருக்காடா உனக்கு?
ஏன் அப்ப நான் என் பேக் எல்லாத்தையும் நான் வந்து செக் பண்ணுமா இல்லையாடா?
உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு பொருள் ரெண்டு பொருள் கண்ணாடி வச்சிருந்தா உடஞ்சிருக்கும்.
நான் என்ன சொல்றேன், எல்லாரும் நான் உட்காந்துருந்தேன். அந்த மேக்கப் இது அந்த கிட்டெல்லாம் அப்படியே பறந்து மேல அடிச்சு கீழே
ஸ்பீடு பிரேக்கில்
ஐயோ ஐயோ, வளையல் எல்லா பாட்டிலு கீட்டிலு எல்லாமே வந்து கீழே போய் உடஞ்சிருக்கு
விழுவுது. அதெல்லாம்
ஏதோ தண்ணி வேற மாதிரி ஏதோ வச்சிருக்கீங்களா
மேடம்.
யார் வண்டி ஓட்டுது?
பேக்ல?
ஏன் நீ போனா உனக்குலாம் அரை மயிரா இல்லடா உனக்குலாம்.
தண்ணி லீக் அவுட், தண்ணி ஏதோ லீக் அவுட் ஆயிருச்சு, ஏதோ க்ரீமு ஏதோ வச்சிருந்தீங்களா?
ஏய் லூசு போல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஏன்டா போடு?
கேட்டு போற மாம்சுக்கு நாங்கள் ஓப்பன் வந்துக்கிறோம்.
ஏய் நான் அதுல எவ்வளவு திங்ஸ் இருந்துச்சு தெரியுமாடா
நே மேல போய்
அம்மா
சதீஷே?
அடிச்சதுலயே நொறுங்கி இருக்குமே வலையிலலாம்.
எவ்வளவு திங்ஸ் இருந்துச்சு தெரியுமா? அசால்ட் மாதிரி சொல்லிட்டு போற நீ.
அதான் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. வண்டி
அடிச்சு வரைக்கும் சத்தியமா சொல்றேன்,
நாங்கள் வெள்ளாந்து தான் போனோம்.
பிரேக் அடிச்சதுல
பார்த்தோம்.
ஒரு வேகத்து ஒரு 100 வேகத்துல இருக்கும்.
சும்மா மேல தூக்கி கீழே விழுந்துச்சுக்க.
100 வேகத்துல பிரேக்கே அடிக்குது. எல்லாம் பறந்து பறந்து விழுது. அப்படியே அப்படியே மேல அப்படியே ஸ்லோ மோஷன் விழுது எல்லாமே.
நாங்களே மேல போய் அடிச்சு தான் வந்தோம். நாங்களே வண்டிக்கு மேல போய் அடிச்சு
என்ன ரெண்டு மூணு ரெண்டு
கேமரா
தம்முன்னு அடிச்சு தான் வந்தோம்.
மூணு
இருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். எல்லாம் ஸ்லோ மோஷன் அப்படியே விழுந்துட்டு இருக்கு.
ரெண்டு மூணு உடஞ்சிருக்கு.
ஏ என்னடா, ஏ என்னடா அப்படி பண்ற?
ஏய் பார்க்கல உண்மையிலே.
எங்க சதி சத்தியமா என்கிட்ட பொருள் வாங்கலாம், என்கிட்ட காசு இல்லை தெரியுமா? எனக்குலாம் இப்போ வாங்கி தரேன், நானே செக் பண்ணுவேன் நான் பேக்கெல்லாம் எல்லாத்தையுமே. எனக்கு மரியாதை மயிலாடிங்களா ஏதாவது எனக்குலாம் வந்து வாங்கி தரல, நான் டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
உடச்ச ஒரு கேளுங்க.
உடைச்சாடா எதுக்குடா உடைச்ச கேக்குறேன்?
ஏய் நான் உடைக்க லூசு. இவங்க வண்டி ஓட்டினார், நான் ஓட்டல. ஈ வண்டி
ஐயோ இது வீடியோ கட்டா நானே.
வீடியோ வீடியோ கட்டா, வீடியோ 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 கட்டா.
ஓ இல்லைங்கிறாரு, இவர் தான் வண்டி ஓட்டினாரு.
ஒரு ஸ்பீடு பிரேக்கில் விட்டுட்டேன். சும்மா பறந்து பறந்து வந்து டப்பு சுலோமிசில் சாரா அப்படி பறந்து வந்து ஒரு சாரி மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ, ஒன்றும் உடையல, செக் பண்ணிக்க போய்.
அவரே சொல்லிட்டாரு பாத்தீங்களா இல்லையா?
எப்பா நான் அதுக்கு தாப்பா நான் ட்ரெஸ்ஸுக்கு ஒரு பேகு, திங்ஸுக்கு ஒரு பேகுன்னு இது மேக்கப் திங்ஸுக்கு ஒரு பேக்குன்னு வாங்கிட்டு வந்தேன்.
அம்மா ஒன்றும் உடையல தாயே, தாயே ஒன்றும் உடையல தாயே, நீ போய் செக் பண்ணிக்க. நான் கூட வயிற்றுல உடஞ்சிருந்தா
என்ன கிழிச்சிருவியா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளும் எவ்வளோ ரேட்டுன்னு தெரியுமா?
சரி மன்னிச்சுக்கன்ட்டேன், மன்னிக்க
மஸ்காராவே வந்து 1000 ரூபாய்,
பாரு, மன்னிச்சுக்கன்ட்டேன்.
அந்த ஃபவுண்டேஷன் 1000 ரூபாய், எல்லாமே 2000 1000 இந்த மாதிரி தான்டா இருக்கு, பிராண்டா தான்டா இருக்கு.
பாரு நான் என்ன சொல்றேன், மேக்கப் போடாத, மேக்கப் போடாம நீ அழகா இருக்க.
அதுல நான் மேக்கப் மயிறு நானா இப்போ அப்படி அலையிறேனா? நான் சினிமாவுக்கு போனால் மட்டும் தான் மேக்கப் மயிரே போடுவேன்.
அங்கே கொடுப்பாங்கல்ல
ஹீரோ காமிடா, ஹீரோவை காமிடா, ஆட்ட
என்னமோ என் அப்பா இருக்க மாதிரி வாங்கி தர்ற மாதிரி.
அங்கே இங்கே வாங்க.
கதாநாயகனை காமிடா. ஆண்டி ஆண்டி லைவ் போயிட்டு லைவ் போட்டுருக்கோம் நம்ம ரெண்டு பேர்த்தையும்.
இது அக்கானையும் ஆண்டின்றியா?
எதுலடா போட்டிருக்க?
என்னோட இது
இன்ஸ்டால லைவ் போட்டுருக்கிறியா?
யூடியூப் உங்களை மாதிரி ரன் பண்ணா
அது என்னடா உருப்புற மாதிரி இருக்குமா?
அந்த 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 ஒரு ஸ்டெப் போடுங்க. ஏற்கனவே ஆ போடுங்க.
ம் போடு.
ஆ எருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி புடிச்சேனி மாணி.
இப்போதான் கொஞ்சம் முன்னாடி அக்கானே இப்போ இடுப்பு பிடிச்சி ஆடுறேன்.
அதுதான் தெரியலையே.
அதைத்தான் நான் கேட்டேன், என்னடா கேட்டேன் அக்கானே.
அதான் அடிக்கடி உனக்கு மூடு மாறினா நான் அதுக்கு தகுந்தாப்புல நான் கேரக்டரை மாற்றிக்கணுமா?
ஆடா அப்படி கிடையாது, கேமராக்கு தான்.
எல்லாம் வர்றது பூரா கிறுக்கு பயலாக தான் இருக்குது.
இப்போ வந்து ஒரு இப்போ வந்து ஒரு ஹீரோயினுக்கும் ஒரு ஹீரோக்கும் வந்து கிஸ்ஸிங் வச்சா அது நல்லா வச்சு தானே ஆகணும்.
சரி சரி, அக்கா கிட்ட என்ன எருக்கஞ்செடியோர இறுக்கி பிடிச்சது தான் வருமா, வேற எதுவும் வராதான்னு
அந்த
வேற எந்த சாங்?
கேட்குறேன்.
ஏன்டா எத்தனை சாங் இருக்கு தம்பி.
அந்த இல்ல அக்கா
நீ அது அந்த அக்கா சொல்ற மாதிரி ஏற்கஞ்சேரியோர இறுக்கி புடிச்ச ஐயோ, என்னடா பண்ற நீ?
ஏய், நோ டச்சிங்.
தள்ளி தள்ளி, ஐயோ தள்ளி விட்டாரு.
ஐயோ,
பொட்டு ஒன்று எடுத்தாங்கடா, வாங்கடா டேய்.
நீ பொட்டு வச்ச
தங்க குடம் ஊருக்கு நீ வகுடம்.
பொட்டு. ஏ ஐயோ ஐயோ, மெட்ராஸ் போவ பஸ் இல்லடா. எந்த ஏரியாலடா ஏத்தி விட்றீங்க?
நான் ஏத்தி விடுறேன், ஈரோடு போய் ஏத்தி விடுறேன்.
நீ பொட்டு வச்ச தங்க
ஏ வாடா வாடா.
போகலாம், எல்லாம் எடுத்து வச்சிட்டாங்கன்னா கிளம்ப, எல்லாமே ரெடி.
குடம் ஊருக்கு நீ வகுடம்.
ஏ எடுத்து வைங்கடா. எப்போ என் டைம்லப்பா அங்க எனக்கு 5 மணிக்கெல்லாம் ஷூட்டுப்பா.
தலைவா
ஏ பஸ் அங்க நிக்காதடா.
கிளம்பு கிளம்பு.
சைசனா சைசனா போகலாம்.
ஏய், நீ வீடியோ கட் பண்றா. ஏய், வாங்க போலாம்.
எல்லாம் எடுத்து பேக் எடுத்து வச்சிங்களா?
நீ முதல்ல வீடியோ கட் பண்ணு. வாங்க, கிளம்பு கிளம்பு
ஆ எங்கடா கட் ஆக மாட்டேங்குது. ஏ எடுங்கடா என்னோட ஷூ.
கிளம்பு கிளம்பு.
எனக்கு ஒரு ஷூ மட்டும் ஒன்று வாங்கி கொடுங்கடா டேய்.
வேற.